गाइस अभी गाड़ी आ रही है और Rahul Gandhi जी अभी आए नहीं है, आने वाले हैं। और मेरा नाम अर्श नवाज हुआ।
अच्छा, क्या करोगे?
हमको Rahul Gandhi से मिलना है।
अब बेटा ये मेरे लिए संभव नहीं है करवाना, ये आप किसी उनकी टीम वालों से कर प्रयास करें, लेकिन ये।
आपसे मिलने का मुझे बहुत शौक था, बचपन से मैं आपसे मिलना चाहता था, बहुत दिन से आपका मैं न्यूज़।
हाँ। हम्म।
आपका शादी कब होगा?
अब देखेंगे, अब देखें, अभी तो काम कर रहा हूं मैं, काम में लगा हूं।
हाँ? आ, आप मुझे आप मेरी
आपकी शादी कब होगी? आपके कब प्लान कर आप कब प्लान कर रहे हो?
मैं जब मेरा तेईस।
மேற்கு வங்க மாநிலத்தில் Rahul Gandhi இன் Bharat Jodo யாத்திரை பயணத்தின் போது சிறுவன் ஒருவன் Rahul Gandhi யை சந்தித்து செய்த சேட்டைகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேற்கு வங்க மாநிலத்தில் Rahul Gandhi இன் Bharat Jodo நியாய யாத்திரை போக இருந்த சாலையை பாதுகாப்பு அதிகாரிகள் முன்னதாக வந்து பார்வையிட்டு பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கு ஆறு வயது மதிக்கத்தக்க சிறுவன் ஒருவன் வந்தான். கருப்பு நிறத்தில் பேண்ட் ஷர்ட் அணிந்து கொண்டு அதற்கு மேட்சாக கருப்பு நிற கூலிங் கிளாஸையும் அணிந்தபடி பாதுகாப்பு அதிகாரிகளை நெருங்கிய அந்த சிறுவன், Rahul Gandhi இந்த பக்கம் வர்றாரா, நான் அவரை சந்திக்கணுமே என்றான். அவனது தோற்றத்தையும் துடுக்கான பேச்சையும் பார்த்து சிரிப்பில் ஆழ்ந்த அதிகாரிகள், தம்பி உன் பெயர் என்ன என்று கேட்டனர். அதற்கு அந்த சிறுவன், என் பெயர் அர்ஷ், நான் Rahul Gandhi யை சந்திக்க முடியுமா என்று கேட்டான். அதற்கு பாதுகாப்பு அதிகாரிகள், அது இப்போது முடியாது தம்பி, அவர் வரும்போது கூட்டம் அதிகமாயிரும், ஆகவே அவர்கிட்ட நீ போக முடியாது என அன்புடன் மறுப்பு தெரிவித்தனர். ஆனால் சிறுவன் விடவில்லை. நான் Rahul Gandhi யை சந்தித்தே ஆக வேண்டும், என்னை எப்படியாவது அவரிடம் கூட்டிட்டு போங்க என அதிகாரிகளிடம் உறுதியாக கேட்டுக்கொண்டான். சிறுவனின் ஆர்வத்தை உணர்ந்து கொண்ட அதிகாரிகளும் ஏற்பாடு செய்வதாக சொன்னார்கள். அதன்படி அங்கு ராகுலின் யாத்திரை வாகனம் வந்ததும் அதிகாரிகள் சிறுவன் அர்ஷை கூட்டிட்டு போய் ராகுலின் வாகனத்தில் ஏற்றிவிட்டனர். ராகுலை கண்டதும் உற்சாகமான சிறுவன் அவரிடம் துடுக்காக அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்க ஆரம்பித்து விட்டான். ராகுல் சிறுவனின் தோளில் கை போட்டபடி அவனின் கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு வந்தார். திடீரென சிறுவன் அர்ஷ் ராகுலிடம், நீங்க எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறீங்க என்றான். ஒரு வினாடி சிறுவனின் கேள்வியால் திகைத்த ராகுல், பார்க்கலாம், இப்போது நான் என் வேலையில் பிஸியாக இருக்கிறேன், வேலைக்கு பிறகு திருமணம் பற்றி யோசிப்பேன் என பதிலளித்தார்.
आपका शादी कब होगा?
अब देखेंगे, अब देखें, अभी तो काम कर रहा हूं मैं, काम में लगा हूं।
हाँ? आ, आप मुझे आप।
आपकी शादी कब होगी?
தொடர்ந்து ராகுலிடம் உரையாடிய சிறுவன் அர்ஷ், நான் உங்களை நீண்ட நாட்களாக சந்திக்க விரும்பினேன் என்றான். மேலும் அவன் Rahul Gandhi யை வருங்கால பிரதமர் என்று அழைத்தான். சிறுவனுக்கும் ராகுலுக்கும் இடையேயான இந்த கியூட் கான்வர்சேஷன் இணையத்தில் வைரலாகி பலரது மனங்களையும் கவர்ந்து வருகிறது.